பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், காலி பணியிடங்களை நிரப்பிட வேண்டும் உள்ளிட்ட 6 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வலியுறுத்தி திருவாரூர் மாவட்டம் தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர்கள் சங்கத்தினர் 300க்கும் மேற்பட்டோர் திருவாரூரில் மாலை நேர ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர். திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு திருவாரூர் மாவட்ட தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கத்தின் சார்பில் 6 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வலியுறுத்தி மாலை நேர ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் அங்கன்வாடிகளில் அரசின் திட்டங்கள் சிறப்பாக செயல்பட காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்பிட வேண்டும், தேர்தல் வாக்குறுதியின்படி பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், ஏற்கனவே ஏற்றுக்கொண்டபடி மே மாத விடுமுறையை ஒரு மாதம் வழங்க வேண்டும், 1993 மேற்பார்வையாளர் பணிக்கு பதவி உயர்வினை வழங்க வேண்டும், திட்ட பணிகளுக்கான புதிய கைபேசியை திருவாரூர் மாவட்ட ஊழியர்களுக்கு வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தினர். அங்கன்வாடி ஊழியர் சங்கத்தின் திருவாரூர் மாவட்ட தலைவர் தவமணி தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட செயலாளர் பிரேமா, CITU மாவட்ட தலைவர் அனீபா, பொருளாளர் மாலதி உட்பட 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
அனைத்து ஒப்பந்தக்காரர்கள் கூட்டமைப்பின் சார்பாகவும் அகில இந்திய கனிம சங்கத்தின் சார்பாகவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் கண்டன உண்ணாவிரத போராட்டம் அரசுக்கு எதிராக அல்ல, அரசின் கவனத்தை ஈர்ப்பதற்காக இன்றைக்கு நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் கூடியிருக்கின்றோம். டிரான்சிட் பாஸ் முறையை உடனடியாக ரத்து செய்ய மாண்புமிகு தமிழக முதல்வரையும் துணை முதல்வரையும் கேட்டுக்கொள்கிறோம். அதே போல புதுக்கோட்டை மாவட்டத்தில் திடீரென விலையை ஏற்றி அவர்களாக ஒரு விலையை போலியாக குறைத்துக் கொண்டு அதையும் பேப்பரிலும் டிவியிலும் போட்டதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது இரவோடு இரவாக அரசின் கவனத்தை திருப்புவதற்காக போலியான விலையேற்றத்தை அறிவித்த கிரஷர் ஓனர்களை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். அவர்களும் நாங்களும் பேசி நல்ல முடிவை எட்டி வைக்க வேண்டிய பொறுப்பை தமிழக கனிம வளத்துறை அதிகாரிகளிடம் நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த போராட்டத்தின் காரணமாக தமிழக அரசிற்கு 1000 கோடிக்கு மேல் நிதி இழப்பு ஏற்படுகிறது. வருகின்ற 26ஆம் ஆண்டு 26இல் உள்ள பொதுப்பணித்துறையுடைய பேச்சுவார்த்தையில் ஏறுகின்ற விலைப்புள்ளியில் தமிழக அரசிற்கு 1500 கோடிக்கு மேல் நிதி சுமை அதிகரிக்கிறது. இது கனிம வளத்துறையால் மட்டுமே இது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். அரசுக்கு நிதி சுமையை குறைப்பதற்காகவும் ஒப்பந்தக்காரர்களின் நஷ்டத்தை குறைப்பதற்காகவும் கல்குவாரி உரிமையாளர்களையும் ஒப்பந்தக்காரர்களையும் அழைத்து ஒரு முத்தரப்பு பேச்சுவார்த்தைக்கு அரசு அழைக்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த விலையேற்றம் என்பது ஒரு சமுதாய சீர்கெடுத்தையே உருவாக்குகின்ற ஒரு நிலைமையை இன்றைய தினம் குறிப்பாக டெல்டா மாவட்டத்தில் ஏற்படுத்தி இருக்கிறது. இது ஏதோ வேறு காரணங்களுக்காக அல்ல, ஒரு குறிப்பிட்ட விரல் விட்டு எண்ணக்கூடிய சில சுயநல சக்திகளினால் இன்றைய தினம் இந்த நிலை டெல்டா மாவட்டத்திற்கு ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொன்னால், அதை கண்டு வெகுண்டு எழுந்துதான் இன்றைய தினம் பத்தாயிரக்கணக்கிலே இங்கு கூடியிருக்கின்றோம். இது எங்களுக்காக மட்டுமல்ல, மீண்டும் சொல்லுகிறேன், அரசுக்கும் சேர்த்து. இன்றைய தினம் முதலமைச்சருடைய திட்டங்கள் எல்லாம் இந்த டெல்டா மாவட்டத்திலே முடங்கி இருக்கின்றன. இதை உணர்ந்து இந்த டெல்டா மாவட்டத்தில் இருக்கிற அமைச்சர்களும், இந்த டெல்டா மாவட்டத்தில் இருக்கின்ற பாராளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களும் முதல்வரிடத்தில் எடுத்து சென்று உடனடியாக இந்த சுயநலவாதிகளுடைய அடாவடித்தனத்தை குறைக்க வேண்டும். இன்னொன்னையும் சொல்லிக் கொள்ளுகிறேன், கனிம வளம் என்றது அவருடைய சொந்த பாட்டன் சொத்து அல்ல. பூமிக்கு அடியிலே இருந்தால் அது அரசாங்கத்துடைய சொத்து. ஆக அரசாங்கத்துடைய சொத்தையே எடுத்து தன்னுடைய சுய சொந்தமாக இருக்கின்ற நிலமாக இருந்தாலும் கூட பூமிக்கு அடியிலே இருக்கிற அத்துணையும் அரசாங்க சொத்து. அரசாங்க சொத்தையே எடுத்து அரசாங்கத்துக்கு எதிராக, இந்த மாநிலத்தினுடைய எதிராக, இந்த மாநிலத்தினுடைய கட்டமைப்புக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிற சுயநல சொத்துக்களை இனியும் அனுமதிக்க மாட்டோம். அதற்குத்தான் இங்கு பல்லாயிரக்கணக்கான கூடியிருக்கிற கூட்டம். இதை உணர்ந்து கொண்டு முதல்வர், துணை முதல்வர் மற்றும் துறை சார்ந்த அமைச்சர்கள் இதற்கு உடனடியாக நிவாரணம் காண வேண்டும். உங்கள் மூலமாக, தொலைக்காட்சி மூலமாக, ஊழல் மூலமாக இதை தெரிவித்துக் கொள்கிறோம். இது ஏதோ ஒப்பந்தக்காரர்கள் அவர்களுடைய சுயநலத்திற்காக இதை செய்து கொள்கிறார்கள் என்று தயவு செய்து எண்ணாதீர்கள். இது சமுதாய சீர்கேடு. உங்களுக்கும் சேர்த்து, அரசுக்கும் சேர்த்து, பொதுமக்களுக்கும் சேர்த்து இன்றைய தினம் நாங்கள் இங்கு எங்களை வரித்துக் கொண்டு போராடி கொண்டிருக்கிறோம். தமிழகம் விழிக்க வேண்டும், தமிழ்நாடு விழிக்க வேண்டும், தமிழக அரசு விழிக்க வேண்டும். இன்றைய தினம் அகிலம் பாராட்டு வகையிலே இந்த தமிழகத்தை எடுத்துச் சொல்லுகின்ற முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் இதை புரிந்து கொண்டு உடனடியாக 24 மணி நேரத்தில் இதுக்கு நிவாரணம் பெற்று தருவார், தர வேண்டும், தருவார் என்ற நம்பிக்கையோடு இன்றைய தினம் நாங்கள் இங்கு அமர்ந்து கொண்டிருக்கிறோம். நன்றி. ஆர் ராதாகிருஷ்ணன், மேனாள் அகில இந்திய கட்டுநர் சங்கத்தினுடைய தலைவர், அகில இந்திய கட்டுநர் சங்கம்.